அனைவருக்கும் வணக்கம். இன்று அமாவாசை திதி, கிருத்திகை நட்சத்திரம், மரண யோகம் கூடிய ஒரு சிறப்பான தினம். அமாவாசை என்றாலே முன்னோர்களை வழிபட்டு அவர்களின் ஆசியை பெறுவதற்குரிய நாளாக கருதப்படுகிறது. அதோடு இந்த நாளில் செய்யப்படும் வழிபாடுகள், தான தர்மங்கள், பரிகாரங்கள் ஆகியவை பித்ருதோஷம், பித்ருசாபம் ஆகியவற்றில் இருந்து விடுபட வைக்கும். இந்த ஆண்டு மே மாத அமாவாசை திங்கட்கிழமையில் கிருத்திகை நட்சத்திரத்துடன் இணைந்து வந்திருப்பது கூடுதல் விசேஷமானதாகும். இந்த ஆண்டு ஜேஷ்ட அமாவாசை எனப்படும் வைகாசி மாத அமாவாசை மே இருபத்தி ஆறாம் தேதி அமைந்துள்ளது. பொதுவாக அமாவாசை அன்று காலை சூரிய உதயத்திற்கு பிறகு புனித நதிகள் அல்லது குளங்கள் அல்லது கடலில் நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது வழக்கம். அப்படி தர்ப்பணம் கொடுப்பவர்கள் உச்சி பொழுதிற்கு முன் கொடுக்க வேண்டும் என்பது நியதி. ஆனால் மே இருபத்தி ஆறாம் தேதி அன்று காலை பன்னிரண்டு மணிக்கு பிறகுதான் அமாவாசை திதி தொடங்குகிறது. அதற்கு முன்பு வரை சதுர்த்தசி திதியே உள்ளது. இதனால் மே இருபத்தி ஆறாம் தேதி அன்று காலையில் தர்ப்பணம் கொடுப்பது அமாவாசை தர்ப்பணம் ஆகாது. அதே சமயம் மே இருபத்தி ஏழாம் தேதி காலை ஒன்பது மணி வரை அமாவாசை திதி உள்ளது. இதனால் மே இருபத்தி ஆறாம் தேதியன்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து படையலிட்டு வழிபட வேண்டுமா அல்லது மே இருபத்தேழாம் தேதியை அமாவாசை நாளாக கணக்கில் எடுத்துக்கொண்டு தர்ப்பணம் விரதம் இருக்க வேண்டுமா என்ற குழப்பம் பலருக்கும் ஏற்பட்டுள்ளது. இதற்கான தெளிவான விளக்கம் இங்கே. காலை பதினோரு முப்பது மணிக்கு மேல் அதே சமயம் உச்சி பொழுதிற்கு முன்பாக தர்ப்பணம் கொடுக்க முடியும் என்பவர்கள் கொடுக்கலாம். அன்று முழு அமாவாசையாக இருப்பதால் அன்றைய தினத்தில் ராகு காலம், யமகண்டம் ஆகிய நேரங்களை தவிர்த்து மற்ற நேரங்களில் முன்னோர்களுக்கு படையலிட்டு காகத்திற்கு உணவளித்து வழிபடலாம். ஒருவேளை மே இருபத்தி ஆறாம் தேதி தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் மே இருபத்தி ஏழாம் தேதி காலை சூரிய உதயத்திற்கு பிறகு காலை ஒன்பது மணிக்குள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். ஆனால் மே இருபத்தி ஏழாம் தேதி காலை ஒன்பது மணியுடன் அமாவாசை திதி நிறைவடைந்து விடுவதால் அன்று பகல் பொழுதில் முன்னோர்களுக்கு படையலிட்டு காகத்திற்கு உணவு படைக்கக்கூடாது. ஆகவே படையலிட்டு வழிபடுவதை மே இருபத்தி ஆறாம் தேதியும் தர்ப்பணம் கொடுப்பதை மே இருபத்தி ஏழாம் தேதி காலையிலும் செய்வது சிறப்பு. அதே சமயம் தானம் அளிக்க நினைப்பவர்கள், பசு மாட்டிற்கு அரிசி, வெல்லம் ஆகியவை கொடுக்க நினைப்பவர்கள் மே இருபத்தி ஆறாம் தேதி கொடுப்பது சிறப்பானதாகும். திங்கட்கிழமையில் வரும் சர்வ அமாவாசை என்பதால் இது சோம அமாவாசை என்று போற்றப்படுகிறது. சந்திரனுக்கு உரிய திங்கட்கிழமை என்பது இன்றைய தினத்தின் முக்கிய சிறப்பம்சமாகும். ஆம், திங்கட்கிழமையும் அமாவாசையும் சேர்ந்திருந்தால் அந்த அமாவாசைக்கு சோமாவாதி அமாவாசை என்றும் ஒரு சிறப்பு பெயர் உண்டு.
இன்றைய தினம் நம் முன்னோர்களை நினைத்து பிதுர் தர்ப்பணம் மற்றும் அன்னதானம் செய்வது மிக மிகச் சிறந்த ஒன்றாகும். நம் முன்னோர்களின் ஆசிகளை பெற்று அவர்கள் நமக்கு அரணாக இருந்து குடும்பத்தில் உள்ள சுப தடைகள் அனைத்தையும் நீக்கி சுப காரியங்களை நிறைவேற்றித் தருவார்கள். இது நம் வாழ்க்கைக்கு ஒரு பெரும் பலமாக அமையும். இந்த சோம அமாவாசை நாளில் மிக முக்கியமாக நாம் செய்ய வேண்டிய ஒரு வழிபாடு அரச மர வழிபாடுதான். அரச மரத்தை அன்றைய தினம் சுற்றி வருவது நம் வாழ்வில் சுபிட்சமான பலன்களை வாரி வழங்கும். குறிப்பாக பிள்ளைப்பேறு இல்லாதவர்களுக்கு சத் சந்தான விருத்தி, அதாவது நல்ல குணமுள்ள குழந்தைகள் பிறக்கும் பாக்கியம் கிடைக்கும். மேலும் திருமணத் தடைகள் நீங்கி நல்ல துணை அமையும். இந்த அற்புத நாளில் அரச மரத்தை வழிபட்டு அனைத்து நற்பலன்களையும் பெறுங்கள். அமாவாசையில் இல்லாதவர்களுக்கு உணவை தானமாக வழங்குவது மிக உயர்ந்த புண்ணியத்தை தரும் ஒரு செயல். பசியோடு இருப்பவர்களுக்கு உணவளிப்பதை விட சிறந்த தானம் வேறெதுவும் இல்லை. இது தவிர கோதுமை, அரிசி, பருப்பு வகைகள் போன்ற அத்தியாவசிய பொருட்களையும் தானமாக கொடுக்கலாம். இதனால் நாம் எதிர்பார்த்த வாய்ப்புகள் நம்மை தேடி வரும். ஆம், இந்த தானங்கள் நமக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளிக் கொடுக்கும். சோமவாரத்தில் வரும் இந்த அமாவாசை நாளில் புதிய ஆடைகளை தானமாக கொடுப்பது மிகவும் சிறப்பு. வசதி இல்லாதவர்களுக்கு, பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கு இது போன்ற உடைகளை தானமாக வழங்குவதால் அவர்கள் மன நிறைவடைவார்கள். இது நமக்கு மிகப்பெரிய புண்ணியத்தை சேர்க்கும். அதேபோல் அமாவாசை அன்று சுத்தமான நெய்யை வாங்கி யாருக்காவது தானமாக கொடுக்கலாம். நெய் என்பது தூய்மை மற்றும் தெய்வீகத்துவமானதாகும். இது புனித சடங்குகளுக்கு பயன்படுத்தக்கூடியது. ஆகையால் கோவில்களுக்கு நெய் வாங்கி தானமாக கொடுப்பது மிக உயர்ந்த தானமாக கருதப்படுகிறது. இந்த அமாவாசையோடு அன்று கிருத்திகை விரதமும் இணைந்திருப்பது கூடுதல் சிறப்பு. சூரியனுக்கு உரிய கிருத்திகை நட்சத்திரம் இருபத்து ஏழு நட்சத்திரங்களில் முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரமாகும். மாதந்தோறும் வரும் கிருத்திகை நட்சத்திரம் சிறப்பானது. சரவணப் பொய்கையில் தாமரை மலரில் மிதந்து வந்த முருகப்பெருமானை ஆறு கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்த்தனர். ஈசன் அருளால் அந்த ஆறு நட்சத்திரங்களின் தொகுப்பாக கிருத்திகை நட்சத்திரமாக வானில் இடம்பெற்றதாக ஸ்கந்த புராணம் கூறுகிறது. கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கும் விதமாகத்தான் கிருத்திகை விழா கொண்டாடப்படுகிறது. கிருத்திகை நட்சத்திரத்தன்று விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுபவர்களுக்கு முருகப்பெருமானின் அருளால் நீண்ட ஆயுளும் அன்பும் பண்பும் நிறைந்த வாழ்க்கை துணையும் நிறைவான அறிவும் நிலையான செல்வமும் நல்ல குணமுள்ள பிள்ளைகளும் உட்பட பதினாறு பேறுகளும் கிடைக்கும். முருகப்பெருமானின் அருளால் உங்கள் வாழ்வு செழிக்கட்டும். இறுதியாக இந்த அமாவாசை தினத்தில் நடைபெறும் ஓர் அரிய நிகழ்வை பற்றியும் தெரிந்து கொள்வோம். விபீஷணன் ராமபிரானின் நடையழகை தரிசிக்க விரும்பியதாகவும் அதை ராமபிரான் திருக்கண்ணபுரத்தில் சாதிப்பதாகவும் ஐதீகம் உள்ளது. இந்த நிகழ்வு ஒவ்வொரு அமாவாசை தோறும் நடைபெறும் ஒரு அதிசயம்.
ஆம், சௌரிராஜ பெருமாள் கருவறையிலிருந்து மெதுவாக நடந்து விபீஷணன் சன்னதிக்கு வந்து மீண்டும் கருவறைக்கு திரும்பிச் செல்லும் இந்த நடையழகு தரிசனம் இன்றைய தினமும் நடைபெறுகிறது. இந்த அற்புதமான தரிசனத்தை காண முடிந்தவர்கள் நிச்சயம் பேறு பெற்றவர்கள். இந்த சோம அமாவாசை மற்றும் கிருத்திகை விரத நாளில் நாம் அனைவரும் இந்த ஆன்மீக பலன்களை பெற்று மகிழ்ச்சியோடும் சுபிட்சத்தோடும் வாழ இறைவனை பிரார்த்திப்போம்.
நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தலையில காகம் தட்டி செல்வதற்கு இரண்டு காரணம் இருக்கு. அதுல ஒன்று, காகத்திற்கும் நம்முடைய முன்னோர்களுக்கும் தொடர்பு இருக்கு. நாம் நம் முன்னோர்களை கும்பிட மறந்திருந்தாலோ அல்லது முன்னோர்களுக்கு திதி கொடுக்க மறந்திருந்தாலோ அதை காகத்தின் ரூபத்தில் வந்து நமக்கு ஞாபகப்படுத்தும் வகையில் தான் காகம் நம்முடைய தலையில தட்டிட்டு போகுமா. இரண்டாவது, பறவைகள் மற்றும் விலங்கினங்களுக்கு இயற்கை சீற்றங்களை முன்கூட்டியே அறிந்து கொள்ளும் தன்மை இருக்கும். அதனால நமக்கு ஏதாவது ஒரு வகையில உடல் உபாதை பிற்காலத்துல வரப்போகுது அப்படின்னா அப்பொழுது காகம் நம்மை கடந்து போகும் அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. அது காகத்திற்கு தெரிந்திருந்தால் காகம் நம்மை எச்சரிக்கும் வகையில் நம்முடைய தலையில் காகம் தட்டி செல்லும். இந்த இரண்டு காரணங்களும் காகம் நம் தலையில் தட்டி செல்வதற்கான காரணம். சரி, இதற்கான பரிகாரங்கள் ஏதாச்சும் இருக்கா? அப்படி இருந்தா அது என்ன பரிகாரம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். காகம் தலையில் அடித்தால் முதல் பரிகாரம், நம்ம வீட்டில் இருக்க நல்லெண்ணெய் எடுத்து விளக்கேற்றி குலதெய்வத்தை வழிபடுங்க. அடுத்ததான் கோவிலுக்கு சென்று சனீஸ்வர பகவானுக்கு எள்ளில் விளக்கேற்றி வழிபட்டுவாங்க. காகத்திற்கு உணவு வைத்து வழிபடுங்கள். முன்னோர்களுக்கு அமாவாசை என்று படையல் போட்டு வழிபடுங்க. குறிப்பா ஊனமுற்றோர்களுக்கு ஏதாச்சும் உதவி செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதை உடனே செஞ்சுடுங்க. இவ்வாறு காகம் பரிகாரம் செய்வதனால் தோஷங்கள் நீங்கும். பொதுவாகவே காகத்திற்கு முக்காலத்தையும் அறியக்கூடிய ஒரு சக்தி இருக்கு. ஒரு குடும்பத்துல நடக்கக்கூடிய நல்லது கெட்டதை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கக்கூடிய சக்தி அந்த காகத்திற்கு இருக்கு. அப்படிப்பட்ட காகத்திற்கு எந்த உணவுகளை படைத்தால் நமக்கு நன்மை நடக்கும் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் கூறியிருக்காங்க. எந்தெந்த உணவுகளை காகத்திற்கு வைக்கலாம், எந்தெந்த உணவுகளை காகத்திற்கு வைக்கக்கூடாது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். காகத்திற்கு எந்த உணவுப் பொருளை வைப்பதால் நமது கஷ்டங்கள் தீரும் அப்படின்னு பார்த்தா அந்த வகையில் முதலாவதாக இருப்பது உலர் திராட்சை. உலர் திராட்சையை உங்களோட கைகளால காகத்திற்கு வைப்பதால் உங்க வாழ்க்கையில உள்ள எல்லா பாவங்களும் நீங்கி உங்களுக்கு புண்ணியம் வந்து சேரும். இதனால நம்ம வாழ்க்கையில உள்ள எல்லா கஷ்டங்களும் தீர்ந்துடும் அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம நம்முடைய இல்லத்திற்கு செல்வங்கள் வந்து சேரும் அப்படின்னு கூறப்படுது. இரண்டாவதா நல்லெண்ணெய். பொதுவாகவே காகத்திற்கு சாதம் வைக்கும் போது அதோட நல்லெண்ணெயை சிறிதளவு சேர்த்து வைத்தால் சனி பகவானின் பார்வையினால் வரக்கூடிய தீமைகள் குறையும் அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. மூன்றாவதா எள்ளு. காகம் சனி பகவானின் வாகனம் அப்படிங்கிறதால பொதுவாகவே காகத்திற்கு சாதம் வைக்கும் போது அதோடு எள்ளை சேர்த்து வைத்தால் சனி பகவானின் அருள் நிறைவாக கிடைக்குமா. அது மட்டும் இல்லாம நம்ம வீட்டிற்கு நிறைய நல்ல செய்திகள் வந்து சேரும் அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. அடுத்ததா காகத்திற்கு மறந்தும் வைக்கக்கூடாத பொருட்கள் என்ன தெரியுமா? மனிதர்களைப் போலவே காகத்திற்கும் தீட்டை கடைபிடிக்கிற ஒரு வழக்கம் உண்டு அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா?
உதாரணமா ஒரு காகம் இறந்து போச்சு அப்படின்னா அதை சுற்றி மற்ற காக்கைகள் கூடி கூச்சலிடும். அதற்கு பிறகு அவை அனைத்தும் ஒரு நீர்நிலைக்கு சென்று தலை முழுகி குளிக்கும். இதை சில இடங்கள்ல நீங்க பார்த்திருக்கலாம். இப்படி மனிதர்களுக்கு இணையாக தீட்டை கடைபிடிக்கிற வழக்கம் கொண்டுள்ள காகத்திற்கு தீட்டுடன் உணவு வைக்க கூடாது. அடுத்ததா பழைய சாப்பாடு. காகத்தின் உருவத்தில் நம்முடைய முன்னோர்கள் வருவார்கள் அப்படின்னு நம்பப்படுது. அப்படிப்பட்ட காகத்திற்கு நமது வீட்டில் மிச்சமான அல்லது பழைய சாப்பாடுகளை வைப்பது தவறு. இரண்டாவதா அசைவ உணவுகள். பொதுவாக காகத்திற்கு உணவளிக்கும் போது கடைபிடிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா காகத்திற்கு அசைவ உணவுகளை வைக்கவே கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம எல்லாருமே துன்பமில்லாத ஒரு வாழ்க்கையை வாழதான் ஆசைப்படுறோம். ஆனால் வாழ்க்கை அப்படி கிடையாது. சில பேருக்கு இன்பமயமானதாகவும் ஒரு சிலருக்கு துன்பமயமானதாகவும் தான் இருக்கும். அதிலும் குறிப்பாக ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு கொண்டவங்களுக்கும் கடவுளை நம்புறவங்களுக்கும் நல்வழியில் நடக்கிறவங்களுக்கும் சில நேரங்களில் காரணமே இல்லாமல் துன்பங்கள் நிகழும். அது எதனால அப்படின்னு ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா அதுக்கு பித்ரு தோஷமாக இருக்கும். அப்படிப்பட்ட பித்ரு தோஷத்திலிருந்து விடுபட நமக்கு கிடைத்திருக்கும் ஒரு அற்புதமான வாய்ப்பு தான் அமாவாசை தின பித்ரு வழிபாடு. பொதுவாகவே அமாவாசை நாளில் நம்முடைய முன்னோர்கள் நம்மளை பார்க்கறதுக்காக நம்முடைய வீடு தேடி வரக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்முடைய வீடு தேடி வரும் நம்முடைய முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய வழிபாட்டினை செய்யாமல் இருந்தால் அது அவங்களுக்கு ஏமாற்றத்தை ஏற்படுத்தும். இதனால நமக்கு பித்ரு சாபம் ஏற்படும். முன்னோர்களுக்கான வழிபாடுங்கிறது அதிக செலவானது கிடையாது. வசதியானவங்க அவங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி செலவு செஞ்சு அந்த வழிபாட்டை நிறைவேற்றலாம். வசதி குறைவாக இருக்கவங்க எளிய சில வழிபாடுகளை கடைபிடிச்சாலே போதும். அதில் ஒன்று தான் எள் கொண்டு தானம் செய்வது. எள்ளும் நீரும் இறைத்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதன் மூலமா மிகவும் எளிமையான முறையில இந்த சடங்குகளை நிறைவா செஞ்சு முடிக்கலாம். முன்பொரு காலத்துல மகாவிஷ்ணு இந்த பூமியை காப்பதற்காக வராக அவதாரம் எடுப்பாரு. அப்பொழுது அவரின் உடலிலிருந்து சிந்திய வியர்வை துளிகளே கருப்பு எள்ளா மாறி இருக்கும். அதனால கருப்பு எள் கொண்டு பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்வது மிக மிக புண்ணியமா பார்க்கப்படுது. தேவகடன், ரிஷி கடன், பித்ருக்கடன் போன்றவற்றை அந்தந்த பிறவிலேயே நம்ம கட்டாயமா தீர்க்க வேண்டும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. நம்முடன் வாழ்ந்து மறைந்த நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் பித்ரு சாபத்திற்கு ஆளாக நேரிடும் அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. இறந்த நம்முடைய முன்னோர்களுக்கு சிரத்தையுடன் செய்யும் காரியம்தான் ஸ்ராத்தம். சாதத்தை பிடித்து ஆறு பிண்டங்கள் வைத்து எள், ஜலம், தர்பை கொண்டு அவர்களை ஆராதிக்கணும். தந்தை, தாத்தா, முப்பாட்டன்கள், தாய், பாட்டி, கொள்ளுப்பாட்டி ஆகிய கோத்திர தயாதிகளுக்கு ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய மிக முக்கியமான கடமை இது. இந்த ஆறு பிண்டங்களையும் ஒன்றாக இணைத்து காகத்திற்கு வைக்கும் போது அது உண்ணுவதன் மூலம் நம் முன்னோர்களுக்கு அந்த ஆகாரம் செல்வதாக ஐதீகம். பூமியில் பிறந்தவர்கள் பாவ புண்ணியத்திலிருந்து தப்ப முடியாது. பாவங்களில் மகா பாவமாக கூறப்படுவதுதான் பித்ரு கர்மாவை நிறைவேற்றாமல் இருப்பது. உயிருடன் இருக்கும் பெரியவர்களை மதிக்காமல் பல பேர் இருக்காங்க. அந்த உயிர்கள் படும் துன்பம் பாவங்கள் ரூபத்தில் கவனிக்க தவறியவர்களையே வந்து சேரும். நாம் எங்கு சென்றாலும் உடன் வருவது பாவ புண்ணியங்கள் மட்டுமே. பித்ரு பாவங்களுக்கு பிராயச்சித்தம் செய்ய ஏற்படுத்தப்பட்டதுதான் நம் முன்னோர்களுக்கு மறக்காமல் தர்ப்பணம் கொடுக்கிறது. அமாவாசை நாளில் காகத்திற்கு முக்கியத்துவம் உண்டு. தர்ப்பணம் செய்த பிறகு காகத்திற்கு சாதம் வைத்தால் யமலோகத்தில் வாழும் நம்முடைய முன்னோர்கள் அமைதி பெற்று நமக்கு ஆசியளிப்பார்கள் அப்படிங்கிறது ஐதீகம். கிட்டத்தட்ட நம் மூன்று தலைமுறையில் உள்ள முன்னோருக்கு செய்கின்ற ஆராதனை நம்மையும் நம் சந்ததியையும் இனிதே வாழ வைக்கும் அப்படின்னு கருட புராணத்துல கூறப்பட்டிருக்கு. பித்ருக்கடன் தீர்ப்பதற்காக ஸ்ரத்தையாக ஸ்ரார்த்தம் செய்வது நன்மையை தரும். அமாவாசை மற்றும் மாத பிறப்புகளில் தில தர்ப்பணம் செய்யணும். மாத்ரு சாபம் இருக்கிற ஒரு வீட்டுல நல்ல நிகழ்ச்சிகள் தள்ளி போகும். தீராத நோய், மனவேதனை, கடன் பிரச்சனை, குழந்தை பிறப்பது தள்ளி போவது உள்ளிட்ட பல பிரச்சனைகள் ஏற்படும். தை அமாவாசை என்று மறக்காமல் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து படையலிட்டு தானம் செய்தால் பித்ருதோஷம் நீங்கும். இதனால நம்முடைய முன்னோர்கள் மனமகிழ்ந்து நம்ம ஆசீர்வாதம் செய்வாங்க. ஜாதகத்துல நம்முடைய பாக்கியஸ்தானம் பலப்படும். இதனால வீட்டுல உள்ள எல்லா பிரச்சனைகளும் நீங்கும். பித்ரு தர்ப்பணங்கள் வீட்டில் செய்வது ரொம்பவே நல்லதுன்னாலும் நதிக்கரை, குளக்கரை, கடற்கரைகளில் செய்வது இன்னும் அதிக சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். குளக்கரை அல்லது நதிக்கரைகளில் செய்யும் போது அங்க இருக்க நீரை உபயோகப்படுத்திக்கலாம். கடற்கரையில் செய்யும் பொழுது மட்டும் கடலில் உள்ள உப்பு நீரை எடுத்து பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்யக்கூடாது. வீட்டில் இருந்து சுத்தமான நீரை எடுத்துட்டு போய் அதுல தர்ப்பணம் செய்யறது நல்லது. பொதுவா குழந்தை பிறந்த தீட்டு அல்லது உறவினர் யாராச்சும் இறந்து போயிருந்தாங்க அப்படின்னா அந்த நேரத்துல அமாவாசை தர்ப்பணம் செய்யக்கூடாது. ஆனால் இந்த விதி சூரிய சந்திர கிரகணங்களுக்கு பொருந்தாது. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும்போது சுத்தமான இடத்தில் தரையில் தர்ப்பம் வைத்து செய்வது விசேஷம். இது நதிக்கரையில், குளக்கரையில் சாத்தியம். வீடுகளில் செய்யும் பொழுது ஒரு பித்தளை அல்லது செப்பு தட்டு வைத்து அதில் தர்ப்பம் வைத்து தர்ப்பணம் செய்வது நன்மைகளை தரும். இப்படி நம்ம பித்ருக்களுக்கான கடன்களை செய்யும் போது நமக்கு புகழும், நீண்ட ஆயுளும், பொருளாதார வளர்ச்சியும் சொர்க்கமும் உண்டாகும். சத்துருக்களை வெல்வதற்கான சக்தி கிடைக்கும். நம்முடைய குலம் விருத்தியடையும். தகப்பனார் மற்றும் தாத்தா ஆகியோர் நம்பிக்கை இல்லாமலோ அலட்சியத்தாலோ தர்ப்பணம் செய்யாம இருந்தாங்கன்னா அவங்களோட வாரிசு மகன்கள் அமாவாசை தர்ப்பணத்தை செய்யறதுல எந்த பலனும் கிடையாது. அதே நேரத்துல ஆரோக்கிய குறைவு காரணமாக வேறு அசௌகரியத்தின் காரணமாக தர்ப்பணம் செய்யாம விடுபட்டிருந்தால் அவர்களிடமிருந்து தர்பையை கொடுத்து வாங்கி சங்கல்பம் செய்து மகன்கள் தர்ப்பணத்தை செய்யலாம். தீராத தொல்லை, காரியங்களில் தடை, சுப நிகழ்ச்சிகளில் தடை என்று கண்ணாலும் அறிவாலும் அறிய முடியாத தடைகள் வாழ்க்கையில ஏற்படும் போது நாம் நம்முடைய ஜாதகங்களோடு ஜோதிடரை அணுகி அதற்கான காரணங்களை தெரிஞ்சுக்க நினைப்போம். அப்படி ஜோதிடர்களை நம்ம பார்க்கும்போது ஜோதிடர்கள் சொல்லும் பதில் தீர்வு ரெண்டா இருக்கும். ஒன்று குலதெய்வ வழிபாடு, மற்றொன்று பித்ரு வழிபாடு. ஒரு ஜாதகத்தில் பித்ரு தோஷம் இருந்தா அதை தெரிஞ்சுக்கிட்டு அதற்குரிய பரிகாரங்களை செய்யணும். ஒருவர் பிறந்த ஜாதகத்தில் லக்னத்திற்கு ஒன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய இடங்களில் ராகு அல்லது கேது இருந்தால் அந்த ஜாதகம் பித்ரு தோஷம் உடைய ஜாதகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் ஜாதகத்தில் சூரியனோ சந்திரனோ ராகு அல்லது கேதுவுடன் சேர்ந்திருப்பதும் பித்ரு தோஷத்தை குறிக்கும். லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்து அதிபதியும் ஐந்தாம் இடத்து அதிபதியும் சேர்ந்து லக்னம், ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம் ஆகிய இடங்களில் ஒன்றில் இருந்தாலும் பித்ருதோஷம் ஏற்படும். இப்படி ஜாதகத்துல பித்ருதோஷம் இருக்கவங்களுக்கு உள்ளங்கை நெல்லிக்கனி போல இருக்கும் தீர்வு தான் அமாவாசை தினங்களில் செய்ய வேண்டிய பித்ரு வழிபாடு. தை அமாவாசை என்றுதான் அன்னை அபிராமி அபிராமி பட்டருக்காக வானில் இருள் நீக்கி ஒளி சேர்த்தாள். எனவே தை அமாவாசை நாளில் அம்பிகையை வழிபட நம் வாழ்வில் சூழ்ந்திருக்கும் அனைத்து துன்பங்களும் நீங்கி ஒளி சூழும் என்பது நம்பிக்கை. இந்த நாளில் இறை வழிபாட்டோடு பித்ரு வழிபாடும் செய்வது மிகவும் அவசியம்.
எப்பவுமே நம்ம சாப்பிடுறதுக்கு முன்னாடி ஒரு பிடி உணவாச்சும் காகத்திற்கு நம்ம வைக்கணும்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருப்பாங்க. அது எதனாலன்னு தெரிஞ்சுக்கலாம். நம்முடைய முன்னோர்கள் இறந்த பிறகு அவர்களுடைய ஆன்மாக்கள் அவங்க வாழ்ந்த குடும்பத்தை காண வசித்த இடத்தை தேடி வருமா? அப்படி அந்த ஆன்மாக்கள் வரும்போது நேரடியாக வராமல் காகத்தின் ரூபத்தில் வருவதா சொல்லப்படுது. நம்ம முன்னோர்களை நினைச்சு தினமும் ஒரு பிடி சாதம் காக்கைக்கு வைக்க வேண்டுமா? அப்படி முடியலைன்னா கூட அமாவாசை, மகாலய அமாவாசை, தை அமாவாசை போன்ற நாட்களில் முன்னோர்களோட பெயர்களை சொல்லி அவர்களுக்கு எள்ளு தண்ணியும் திதியும் கொடுக்கணும். அப்பதான் அந்த முன்னோர்களின் மனம் குளிர்வதோடு வயிறும் குளிர்ந்து நமக்கு ஆசி வழங்குவாங்களாம். நம் முன்னோர்களோட ஆசை இருந்தால் மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கை முன்னேற்றம் அடைந்து அமைதியாகவும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ முடியுமா? அதனால முன்னோர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமா காகத்திற்கு தினமும் சாப்பாடு வைக்கணுங்கிற பழக்கத்தை நம்ம முன்னோர்கள் ஏற்படுத்தி இருக்காங்க. காகத்திற்கு உணவு வைக்கும் பழக்கத்தினால் கணவன் மனைவி ஒற்றுமை வளர்ந்து குடும்பத்தில் எப்பவுமே அமைதி நிலைக்குமா? அடுத்து காகத்திற்கு உணவு வைப்பதன் மூலம் கிடைக்கும் நன்மைகள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். காக்கையிடம் உள்ள தந்திரம் வேறு எந்த பறவைகளிடமும் காண முடியாதுன்னு சொல்லுவாங்க. காகம் சனீஸ்வரனோட வாகனம்ங்கிறதால காகத்திற்கு உணவு வைப்பதன் மூலம் சனி பகவானின் கெடு பலன்களிலிருந்து நம்ம விடுபடலாம். ஏழரை சனி நடைபெறும் காலங்கள்ல காகத்திற்கு எள் கலந்த சாதம் வைக்கிறது மூலமா ஏழரை சனியின் தாக்கம் குறையும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி யமதர்மராஜனும் காக்கை வடிவம் எடுத்து மனிதர்கள் வாழும் இடம் சென்று அவங்களோட நிலைமையை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு வருவாராம். அதனால காக்கைக்கு உணவளித்தால் யமனும் மகிழ்ச்சி அடைவாரா. யமனும் சனியும் சகோதரர்கள். அதனால காக்கைக்கு உணவளிப்பதன் மூலம் ரெண்டு பேருமே ஒரே சமயத்துல திருப்தி அடைவாங்க. தந்திரமான குணம் கொண்ட காகம் யாராச்சும் விருந்தாடி வராங்க அப்படின்னாலும் நல்ல செய்தி வருதா இருந்தாலும் முன்கூட்டியே நம்ம வீட்டு முன்னாடி நின்று காக்கா என்று பல முறை குரல் கொடுக்கும். இந்த பழக்கம் இன்றும் இருக்கு. காலையில நம்ம எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி காகத்தோட சத்தம் கேட்டால் நினைத்த காரியம் வெற்றி பெறுமா? நம்ம பக்கத்துல இல்லைன்னா வீட்டு வாசலை நோக்கி காகங்கள் கரைந்தால் நல்ல பலன்கள் உண்டாகுமா? வீடு தேடி காகங்கள் வந்து கரைந்தால் அந்த காகத்திற்கு நம்ம உடனடியா சாப்பாடு வைக்கணும். அதனால காக்கை வழிபாடு செய்வதால் சனி பகவான், யமன் மற்றும் முன்னோர்களின் ஆசிர்வாதத்தினை ஒரு சேர பெற்று மகிழ்வுடன் வாழலாம்னு சொல்லியிருக்காங்க.
அதே மாதிரி இப்ப நம்ம காகத்திற்கு சாப்பாடு வைக்கிறோம் அப்படின்னா அந்த காகங்கள் அந்த உணவை சாப்பிடுவதோடு மட்டும் இல்லாம வீட்டை சுத்தி சுற்று வட்டாரத்தில் ஏதேனும் பூச்சிகள் இறந்து கிடந்தால் அந்த பூச்சியையும் உண்டு அவற்றை அப்புறப்படுத்தவும் செய்யுது. இதனால நோய் கிருமிகள் நம்மளை தாக்காம இருக்க உதவுது. காகத்திற்கு உணவளிக்கும் பொழுது காகமானது தன்னோட கூட்டத்தையே அழைத்து உணவை பகிர்ந்து சாப்பிடும். இதை பார்க்கும்போது நம்மளும் ஒற்றுமையா இருக்கணுங்கிற எண்ணத்தையும் தத்துவத்தையும் நமக்கு உணர்த்துது. காகத்திற்கு உணவு வைப்பதன் மூலம் முன்னோர்களின் ஆசி பரிபூரணமாக கிடைப்பதோடு சுற்றுப்புறமும் சுகாதாரமா இருக்கும். சனி பகவானின் அருளும் முழுமையா நமக்கு கிடைக்கும். அடுத்து காக்கை இனத்திற்கு மட்டுமே உள்ள பொதுவான சில அதிசய குணங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதிகாலையில் எழுந்து கரைதல், உணவை உடனே உண்ணாமல் தன் கூட்டத்தினரை அழைத்து பகிர்ந்து உண்ணுதல், பிறர் காணாத வகையில் ஜோடி சேர்தல், மாலையில் குளித்தல், ஏதாவது ஒரு காகம் இறந்துவிட்டால் அனைத்து காகங்களும் ஒன்று கூடி கரைதல். இதுல ஒரு காகம் இறந்துட்டா அனைத்து காகங்களும் கூடி நின்று கரைதல்ங்கிறது அஞ்சலி செலுத்துவதற்கு சமமாகவே கருதப்படுது. தினமும் காலையில் காகத்திற்கு சாதம் வைத்து வந்தால் வாழ்வில் திடீரென்று நடக்கும் அசம்பாவிதங்கள், விபத்துகள், வீண் பழி போன்றவை உங்களை நெருங்காது. செய்வினை கோளாறுகள் வீட்டு பக்கமே வராதாம். தீராத கடன் தொல்லைகள் தள்ளி போகும் புத்திர பாக்கியம்னு மிக முக்கியமான பலன்களையும் உங்களுடைய நியாயமான கோரிக்கைகளையும் தங்கு தடையின்றி நிறைவேற்றுவதில் மிக முக்கிய பங்கு வகிப்பது முன்னோர்கள் வழிபாடுதான். இது உங்களோட உள்ளுணர்வால் ஏற்படுதா இல்ல உண்மையிலேயே பித்ருக்களின் ஆசையாங்கிறது ஒரு அதிசயமா தான் இருக்கு. அதனால காகத்திற்கு உணவு வைப்பதை ஒரு வழக்கமா வச்சுக்கோங்க. உங்கள் முன்னோர்களுக்கே நீங்கள் உணவிடும் புண்ணியம்ங்கிற அபரிமிதமான சக்தியை உங்களுக்கு அளிக்கவல்ல அற்புதமான ஜீவராசி தான் காகம். குடும்ப ஒற்றுமை நிலைக்க வேண்டும்னு நினைக்கிற சுமங்கலி பெண்கள் காகங்களை வழிபடுவது நல்லது. தன் உடன் பிறந்தவர்கள் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் தங்களிடம் பாசம் உள்ளவர்களாக இருக்க சில பெண்கள் காணுப்பிடி பூஜையை செய்வாங்க. அந்த பூஜை எப்படின்னா, திறந்த வெளியில் தரையை தூய்மையாக மெழுகி கோலம் போட்டு அந்த இடத்துல வாழை இலையை பரப்பி அதில் வண்ண வண்ண சித்திர அன்னங்களை ஐந்து ஏழு ஒன்பதுங்கிற கணக்கில் கைப்பிடி அளவு எடுத்து வச்சு காக்கைகளை காக்கான்னு சொல்லி குரல் கொடுத்து கூப்பிடுவாங்க. அவர்களின் அழைப்பினை ஏற்று காகங்களும் அந்த இடத்துக்கு பறந்து வரும். அங்க வந்த காகங்கள் தன் கூட உள்ள சகாக்களையும் சேர்த்து அழைச்சிட்டு வரும். வாழை இலையில் உள்ள அன்னங்களை சாப்பிடும். உணவை சாப்பிட்டு விட்டு காக்கைகள் சென்றதும் அந்த வாழை இலையில பொறி, பொட்டுக்கல்ல, வாழைப்பழம், வெற்றிலை பாக்குன்னு வச்சு தேங்காய் உடைச்சு வழிபடுவாங்க. இதனால் உடன் பிறந்த சகோதரர்களுடன் ஒற்றுமை நிலவுங்கிறது பெண்களின் நம்பிக்கையா இருந்து வருது.
சிவபெருமானின் அருளால் தோன்றியவர் முருகப்பெருமான். ஆறு கார்த்திகை பெண்களால் சீராட்டி வளர்க்கப்பட்டார். அப்போது சிவபெருமான், கார்த்திகை பெண்களே, நீங்கள் எம் குமாரனை பாலூட்டி வளர்த்த காரணத்தால் இன்று முதல் உங்கள் பெயரிலேயே முருகன் கார்த்திகேயன் என்ற பெயர் பெறுவான். அது மட்டுமல்லாமல் உங்களின் நாளாகிய கிருத்திகை நட்சத்திரத்தன்று விரதமிருந்து முருகனை வழிபடுவோர்கள் இன்னல்கள் அனைத்தும் நீங்கி வாழ்வில் சகல செல்வங்களும் பெற்று வாழ்வார்கள் அப்படின்னு ஆசீர்வதிச்சிருக்காரு.
அப்படியே இன்றும் பல முருக பக்தர்கள் கார்த்திகை விரதமிருந்து முருகனின் பேரருளை பெற்று வருகிறார்கள். அந்த கார்த்திகை பெண்களை கௌரவிக்கும் வகையில் அவர்கள் ஆறு பேரும் கார்த்திகை நட்சத்திரமாக மாறி அன்றைய தினத்தில் முருகப்பெருமான் வழிபடப்படும் வழக்கம் ஏற்பட்டது. வருடத்தில் தை கார்த்திகை, ஆடி கார்த்திகை என்ற இரண்டு கார்த்திகை ரொம்ப சிறப்பானதா இருக்கும். கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ் இப்படிப்பட்ட பாடல்களை ஒலிக்கச் செய்து உங்களது காதுகளில் கேட்பது புண்ணியத்தை தேடித்தரும். நீங்கள் குறிப்பாக திருமணமாகாதவர்களாக இருந்தால் திருப்புகழில் சொல்லப்பட்டிருக்கும் இந்த பாடலை முருகப்பெருமானை நினைத்து மனமுருகி ஒரே ஒரு முறையாவது உங்கள் வாயால் உச்சரிக்க வேண்டும். அப்படி செய்தால் அடுத்த கார்த்திகைக்குள் கண்டிப்பாக திருமணம் நடைபெறும் என்பது நம்பிக்கை. மற்ற விரதங்களை அவற்றிற்குரிய திதியில் மட்டுமே துவங்க வேண்டும். ஆனால் கிருத்திகை நட்சத்திரம் கிருத்திகைக்கு முன்பு வரும் பரணி நட்சத்திரத்திலேயே துவங்கிவிட வேண்டும். பரணி நட்சத்திரத்தன்று பகல் உணவுடன் உணவு அருந்துவதை நிறுத்திவிட்டு விரதத்தை துவங்க வேண்டும். கார்த்திகை தினமன்று அதிகாலை வேளையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு முழுமுதற் கடவுளான விநாயக பெருமானை வணங்கி முழு நம்பிக்கையுடன் கிருத்திகை விரதத்தை துவங்க வேண்டும். பூஜை அறையை சுத்தம் செய்து முருகனின் படத்திற்கு முன்பு அரிசி மாவினால் அறுகோண கோலம் போட வேண்டும். வேல் இருந்தால் வேல் வைத்து வழிபட்டு பின்பு முருகனின் படத்திற்கு இருபுறமும் நெய் தீபமேற்றி பூக்கள் அறுவகையான நெய்வேத்தியம் படைத்து ஆறு வகையான மலர்களால் அர்ச்சனை செய்து ஆறு வகையான பூஜைகள் செய்ய வேண்டும். முடியாதவர்கள் சர்க்கரை பொங்கல் பழங்களை மட்டும் வைத்து நிவேதனம் வைத்து வழிபடலாம். உணவு மற்றும் நீரேதும் அருந்தாமல் கந்தசஷ்டி கவசம், சண்முக கவசத்தை மனமுன்றி படிக்க வேண்டும். கிருத்திகை அன்று மாலையில் பூஜை செய்த பிறகு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். தண்ணீர் மட்டும் அருந்தி முருக மந்திரங்கள், முருகன் துதிகளை பாராயணம் செய்து ஜபம், தியானம், கோவில் வழிபாடு இவைகளை செய்தல் வேண்டும். இரவில் நித்திரை செய்யாமல் விழித்திருந்து கந்தனின் மந்திரங்களை ஜெபித்து மறுநாள் ரோகிணி அன்று காலையில் மீண்டும் நீராடி நித்திய வழிபாடுகளை புரிந்து கந்தன் அடியார்களுக்கு அன்னதானம் செய்து அவர்களுடன் கூடி உணவுண்ண வேண்டும். ஆலயங்களில் நடைபெறும் அபிஷேக ஆராதனைகள், பூஜைகள் மற்றும் அர்ச்சனைகளிலும் பங்கு கொண்டு முருகன் அருள் பெறலாம். முடிந்தவர்கள் இந்த தினம் முழுவதும் உணவேதும் உண்ணாமல் வெறும் நீரை மட்டும் அருந்தி விரதம் இருப்பது சிறந்தது. சாப்பிட்டாக வேண்டிய நிலையில் இருப்பவர்கள் இந்த நாள் முழுவதும் உப்பு சேர்க்கப்படாத உணவை உண்டு மாலையில் உங்களுக்கு அருகாமையில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். இதனால் தீராத கஷ்டங்கள் தீர்ந்து நல்வாழ்வு கிடைக்கும் என்பது ஐதீகம். கார்த்திகை தினமன்று அனைத்து முருகன் கோவில்களிலும் சிறப்பான வழிபாடுகள் நடத்தப்பட்டாலும் முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்றான திருத்தணி கோவிலில் சிறப்பாக கொண்டாடப்படும் ஒரு விழாவாக இருக்கிறது. இந்த தினத்தில் முருக பக்தர்கள் காவடி சுமந்து திருத்தணி மலை மீது ஏறி தங்களின் நேர்த்திக் கடன்களை செலுத்துவது வழக்கம்.
கார்த்திகை மாதத்தில் வரும் பெரிய கார்த்திகை மற்றும் கார்த்திகை தீப விழா எனப்படும் மற்ற நட்சத்திரங்கள் ஒன்று, இரண்டு, மூன்று அல்லது நான்கு நட்சத்திரங்களுடைய கூட்டமாகும். கிருத்திகையில் மட்டும் நட்சத்திரங்கள் தாராளமாக இருப்பதால் அந்த நட்சத்திரத்தில் தானம் செய்யும் எஜமானும் அவன் வம்ச பரம்பரையினர்களும் அளவற்ற நன்மைகளை அடைகிறார்கள் அப்படிங்கிறது நம்பிக்கை.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.